முதல் ப்ராப்பர்ட்டியை நாங்க எடுக்க போறோம்.
நாய், குட்டி நாய், பெரிய நாய், எல்லா நாயும் வரப்போகுது.
சொறி நாய்.
கேக்குறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
நாட்டு போட்டிருக்கல, நாட்டு நாய்.
குட்டியா இருக்கு, குட்டி நாய்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
பஞ்சு போல பாத்துக்கிறோம்.
பண்றது முல்ல மாதிரி தானோ, ஆனா மூஞ்ச மட்டும் கேலண்டர் வர முருகன் போட்டோ மாதிரி சிரிச்சா மாதிரியே வச்சுக்கிறீ எப்படி?
இது பால்வடியும் குழந்தை.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
மணியே ஆண்டி அடித்த ஒளியே.
மணிப்பால்.
Super super. என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
போட்டி சூடு பிடிச்சிருச்சு. குண்டுமணி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மணி ஓசை.
எங்க ஓசை? எங்க ஓசை? மணி மட்டும் மணி ஓசையா? இங்க உள்ள வேணும்ல.
முடியல முடியல.
பிரியா சீக்கிரம் வா, வா இங்க. ஒரு நிமிஷம். நான் சொல்றேன். பிரியாமணி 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 பிரியாமணி.
அடுப்பேத்துறார் மயிலாட்.
கண்மை.
கோட்டை என்ன கத்து?
மணி மணி எங்க?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இது லோ பிபி, இது ஹை பிபி.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
சரி சரி, அது இருக்கட்டும். நீங்க எங்க வாங்க. ஏங்க comedy க்கு வாங்கண்ணே, comedy க்கு வாங்க.
மைம் கோபி.
ஓ, நீ அப்படி வரியா?